அனைவருக்கும் வணக்கம் ராஜராஜ சோழன் நான் காதல் தேசம் நீதான் ராஜராஜ சோழன் நான் காதல் தேசம் நீதான் பூவே காதல் தீவே மண்மீது சொர்க்கம் வந்து பெண்ணாக உல்லாச பூமி இங்கு உண்டானதே ராஜராஜ சோழன் நான் எனையாளும் காதல் தேசம் நீதான் பூவே காதல் தீவே கண்ணோடு கண்களேற்றும் கற்பூர தீபமே கை தீண்டும் போது பாயும் மின்சாரமே மேடை மேலே ஓரங்க நாடகம் இன்பங்கள் பாடம் சொல்லும் என் தாயகம் இங்கங்கு ஊஞ்சலாக நான் போகிறேன் அங்கங்கு ஆசை தீயில் நான் வேகிறேன் ஒன்றாக மோகனம் என் காதல் வாகனம் செந்தாமரை செந்தேன் மலை என் நாவினீ தேவி ராஜராஜசோழன்னான் எனையாலும் காதல் தேசம் நீதான் பூவே காதல் தீவே கல்லூர பார்க்கும் பார்வை உள்ளூர பாயுமே துள்ளாமல் துள்ளும் உள்ளம் சல்லாபமே வில்லோடு அம்பு ரெண்டு கொல்லாமல் கொள்ளுதே பெண் பாவை கண்கள் என்று பொய் சொல்லுதே முந்தானை மூடும் ராணி செல்வாக்கிலே என் காதல் கண்கள் போகும் பல்லாக்கிலே ோடை ஓரமே நீராடும் நேரமே புல்லாங்குழல் தல்லாடுமே பொன்மேனி கேளாயிராணி ராஜராஜ சோழன்னான் எனையாலும் காதல் தேசம் நீதான் ராஜராஜ சோழன்னான் எனையாலும் காதல் தேசம் நீதான் பூவி காதல் தீவி மண்மீது சொர்க்கம் வந்து பெண்ணாக உல்லாச பூமி இங்கு உண்டானதே ராஜராஜ நான் எனையாலும் காதல் தேசம் நீதான் பூவி காதல் தீவி